சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் கடந்த இரு தினங்களாக வைத்திய சேவைகளை புறக்கணித்து வரும் நிலையில் கடல் தொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான டக்ளஸ் தேவானந்தா இன்றைய தினம் காலை வைத்தியசாலைக்கு நேரடியாக விஜயம் மேற்கொண்டு வைத்திய அத்தியட்சகருடன் வைத்தியசாலை நிலவரம் தொடர்பாக கலந்துரையாடியுள்ளார். இதன்போது வைத்தியசாலையை மேம்படுத்த தன்னால் எடுக்கப்பட்ட சில நடவடிக்கைகளின் போது ஒரு சில வைத்தியர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இன்று வைத்தியசாலையை இவ்வாறானதொரு இக்கட்டான நிலைமைக்கு கொண்டு சென்றிருப்பதாகவும் வைத்தியர்களின் பணிப்புறக்கணிப்பு காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களாக தனியொரு வைத்தியராக நின்று வைத்தியசாலையை இயங்க வைத்து நோயாளர்களை காப்பாற்றி வருவதாகவும் வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இதைவிட வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் சத்திர சிகிச்சை கூடம் ஆகியவற்றை இயங்க வைக்கக்கூடிய சாத்தியப்பாடுகள் வைத்திய அத்தியட்சகர் அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருந்தார். இதன்போது வைத்தியசாலையில் ஒன்று கூடிய பொதுமக்கள் வைத்தியசாலையை இன்று இரவுக்குள் வழமை போன்று இயக்க வேண்டும், இல்லையேல் வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுனாவுக்கு ஆதரவளித்து வைத்தியசாலையை இயக்க கோரி மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் எனவும் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆர்டர் தானே சார். சர்க்குலர் கூட இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் இம்ப்ளிமெண்ட் ஆகி எம்எஸ்க்கு வந்து இப்போ சேலரி நிறுத்தலாம் கூட சர்க்குலர் இருக்கும். நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி புது டாக்டர்ஸை காய்ச்சி எடுக்கலாம் சார். இதில் கோபாலகிருஷ்ணன் சொல்லி இப்போ இதில் கோயம்பேட்டோட டாக்டர் ஒர்க் பண்ணுறாரு. வெள்ளிக்கிழமை வந்து சிசேரியன் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி சார் தியேட்டர் எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி நான் கேஸ் சார் கடிதம் அடிக்கிறேன். இவ்வளவு ட்ரக்ஸும் இல்லை, இவ்வளவு சாமானும் இல்லை, இமீடியட் தாங்க, நாங்கள் வெள்ளிக்கிழமை தியேட்டர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சார். கிட்டத்தட்ட நாற்பது கடிதம் கம்ப்ளைண்ட் அனுப்பியிருக்கேன் சார். இது.
முழங்கு கதைக்கிறோம்.
இன்றைக்கு எங்களை நிலைப்பாடு என்னண்டா ஐயா, இன்றைக்கு மத்தியானத்துக்கு இடையில ஹாஸ்பிட்டல் பழைய மாதிரி இயங்கணும். இல்லாட்டி நாளைக்கு இப்ப சுய- சுயமாயே எல்லாரும் கேட்கணும். இப்ப இது ஒரு யாரும் ஒருங்கிணைச்சு இதை செய்யணும்னு இல்லை. எல்லாருமே இதுக்காக நீங்க மகனூர்ல பார்த்தாலும் சரி, யாரும் சந்திச்சு இப்ப ரோட்ல நின்றாலும் சாதாரண ஒரு கூலி தொழிலாளி போறாலும் என்ன இப்படி நடக்குன்னு சொல்லி அந்த தங்களோட ஆதங்கத்தை வெளியில சொல்லிடணும். இப்படி ந- இப்படி நடக்காட்டிக்கு நாளைக்கு ஏனையின முடக்கி போலீஸ் நேற்று இப்ப அந்த வேணுமனிதங்களை பிரச்சனையாக்கி விட்டது. நாளைக்கு இந்த ஏனையின முடக்கி இந்த ஹாஸ்பிட்டல் இயங்கும் வரைக்கும் ஒரு போராட்டம் நடத்துறதுக்காக உத்தேசம் தான் நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கோம்.